Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் புத்திசாலி குடும்ப தலைவிகளுக்கான பல Tips பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்ட போகிற Tips எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த குளிர்காலங்களில் மழைக்காலங்களில் தொண்டை கரகரப்பு, சளி இது போல் வந்து பிரச்சனை இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல ரெமெடி வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து நார்மலாக வீட்டில் டீ வைப்பீங்க. டீ வைக்கும்பொழுது அதில் கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு நீங்கள் வைக்கும்பொழுது உங்களுக்கு இது வந்து கோல்டு, தொண்டை கரகரப்பு இது போல் பிரச்சனைக்கெலாம் வந்து ஒரு நல்ல ஒரு தீர்வாக அமையும். இது போல் ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க ஏலக்காய் சேர்க்க தேவையில்ல. ஆனால் ஏலக்காய் பிடிச்சிருக்குன்றவங்க இது கூட ஏலக்காய் போட்டிங்கன்னா இன்னுமே வந்து ரொம்பவுமே வந்து டீ வந்து ரொம்பவுமே மணமாக உங்களுக்கு இருக்கும். இது போல் இந்த இஞ்சி சாறு வந்து இதில் இறங்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு தொண்டை கரகரப்பு, கோல்டு, ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் ரொம்பவுமே வந்து தீர்வாக இது அமையும். இந்த Tips கண்டிப்பாக வந்து குளிர்காலங்கள் மழைக்காலங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக நீங்கள் இஞ்சி தட்டி போட்டாலே அது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு மருத்துவ பயனுள்ளதாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. காலிஃப்ளவர் நம்ம இது போல் வந்து பொரியல் செய்வோம் இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் பூச்சி புழு இது எல்லாமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், சுடு தண்ணி இது எல்லாமே போட்டு நீங்கள் லைட்டாக வந்து வேக வச்சுக்கணும். அப்படி இருக்கும்போது அதில் இருக்க பூச்சி புழு எல்லாமே வந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் காலிஃப்ளவர் செய்யும்பொழுது அது இன்னுமே வந்து அதிக அளவு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸும் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, நீங்கள் காலிஃப்ளவர் ஃபுல்லாகவே வந்து வெந்து முடிச்சிடும் இல்லையா, வெந்து முடிச்சிட்டு கடைசியில் ரெண்டு முட்டையை நீங்கள் அதில் உடச்சி ஊற்றணும். இது போல் நீங்கள் உடச்சி ஊற்றும்போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். காலிஃப்ளவரில் அதிக அளவு டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ரெண்டே ரெண்டு முட்டை மட்டுமே போதும். இந்த Tips உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம வத்தி குச்சி வந்து வாங்கி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது அது சீக்கிரமே வந்து நமுத்து போயிடும். அதுக்கப்புறம் எரிய வைக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல் இல்லாமல் போயிடும். அதுக்கு இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் ஒரு சின்ன டப்பாவில் நம்ம அரிசி கொஞ்சமாக போட்டு எடுத்துகிட்டு அதுக்குள்ளே போட்டு இந்த வத்தி குச்சி நீங்கள் வைக்கும்போது அது சீக்கிரமாக வந்து நமுத்து போகாது. நீங்கள் எரிய வைக்கும்போது நல்லாவே வந்து எரியும். மழைக்காலம் குளிர்காலங்களுமே வந்து இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் அரிசி கொஞ்சமாக டப்பாவில் போட்டு வச்சாலே போதும், இந்த வத்தி குச்சி வந்து நமுத்து போகாமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அரிசியை அதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. வெறுமனே இந்த வத்திப்பட்டி வைக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து நீங்கள் பயன்படுத்தணும். இது போல் வைக்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு நமுத்து போகாத தீப்பெட்டி வச்சுருக்கிறதுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நாம் இது போல் வந்து சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த சேஃப்டி பின் வந்து துரு பிடிச்சிரும், யூஸ் பண்ண முடியாத போயிடும். அது எல்லாத்துக்குமே வந்து இது வந்து நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். இது போல் இது மேலே நீங்கள் நெயில் பாலிஷை தடவி விட்டுருங்க. இது போல் இது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் நெயில் பாலிஷை தடவி விடும்போது இது வந்து துருப்பிடிச்சி போகிற பிரச்சனை இருக்காது. எப்போவுமே வந்து ஷார்ப்பாகவே இருக்கும். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு துருப்பிடிச்சி யூஸ் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறது எல்லாமே வந்து இதுக்கு நல்ல ரெமிடியாக இருக்கும். இதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ட்ரெஸ் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு மேட்சாக நீங்கள் நெயில் பாலிஷ் போட்டால் உங்களுக்கு இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சேஃப்டி பின் உங்களுக்கு மேட்சாகவும் இருக்கும், அது போல் துருப்பிடிச்சும் போகாது. இந்த Tips நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நம்ம வந்து கம்பல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி கம்பல் யூஸ் பண்ணும்போது காது வந்து புண்ணாயிடும் காதில் போடும்போது. அது போல் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த நெயில் பாலிஷ் மூலமாகவே இன்னொரு ரெமடிஸ் இருக்குது. அது என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கம்பல் இருக்கு இல்லையா, அந்த போடுற இடத்துல இந்த நெயில் பாலிஷை போட்டுக்கணும். இது போல் வந்து நீங்கள் ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கம்பல் காதில் போடும்போது இது புண்ணாகவே ஆகாது. நிறைய பேர் வந்து இது போல் வந்து கம்மல் போடும்போது புண்ணாயிடுதுன்று ரொம்ப கவலைப்படுவாங்க. அந்த பிரச்சனைக்கு இது ஒரு நல்ல ரெமிடியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம பசங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் இது போல் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து ஃபேண்ட் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து அது லூஸாக இருக்குதுன்னு சொன்னால் அதை டைட் பண்ணுறதுக்கு அர்ஜென்ட்டாக எங்கன்னா கிளம்பும்போது இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் ஒரு பேண்டு இல்லை லப்பர் பேண்டு கூட எடுத்துக்கலாம். லப்பர் பேண்டு போட்டிங்கன்னா தெரியாமல் இருக்கும். இது போல் மாட்டிட்டு இன்ஸ்டனாக இது போல் நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இது போல் மாட்டிடுங்க. இது போல் மாட்டும்போது உங்களுக்கு ஈஸியாகவே இது வந்து டைட் ஆகிடும். அர்ஜென்ட்டாக நீங்கள் கிளம்பும்போது டைட் பண்ணணுன்னா உட்காந்து தச்சிட்டு இருக்க முடியாது. அந்த சமயத்தில் இது போல் நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளாக் கலர் லப்பர் பேண்டெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அது இது போல் மாட்டும்போது தெரியக்கூட தெரியாது. இந்த Tips உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து ஊதுவத்தி, அகர்பத்தி இதெல்லாம் ஏற்றுவோம் இல்லையா, இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு இப்போது நிறைய கடைங்களில் ஆர்கனைசேஷன் வந்துடுச்சு. அதை வாங்கும்போது உங்களுக்கு தேவையில்லாத வந்து பண விரயம் தான் ஆகும். அதுக்கு இந்த கொட்டாங்குச்சி மூலமாக ஒரு தீர்வு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் கொட்டாங்குச்சி பின்னாடி ஒரு ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மூணு ஹோல்ஸ் மூலமாகவே இது வந்து வீடு ஃபுல்லாக இந்த அகர்பத்தி வாசனை வந்து ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு உங்களுக்கு இந்த Tips ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் போட்டுட்டு இது மேலே மூணு ஓட்டை போட்டு இந்த கொட்டாங்குச்சி இது போல் வச்சிடுங்க. இப்படி வைக்கும்பொழுது கடைகளில் வாங்குகிற அந்த ஆர்கனைசிங் போலவே இது வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணும். இது மூலமாக நீங்கள் வந்து பணம் கொடுத்து வீணாக வாங்குகிற கஷ்டம் வந்து இல்லாமல் இருக்கும். இந்த கொட்டாங்குச்சி மட்டுமே போதும். இது போல் வந்து அந்த வாசனை வந்து ஸ்ப்ரெட் ஆகி வீடு ஃபுல்லாக ரொம்பவுமே வந்து மணத்தை கொடுக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு டம்ளர் இல்லை இது போல் ஏதாச்சும் ஒரு கிண்ணம் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு கொட்டாங்குச்சியும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். கொட்டாங்குச்சியில் ஒரு ஓட்டை இருக்கும் இல்லையா, அது போல் வந்து ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. ஊதுவத்தி வைக்கிறதுக்காக இது நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வச்சுட்டு இந்த ஹோல்ஸ் வழியாகவே இந்த வத்தியை நீங்கள் ஏற்றி நீங்கள் வச்சிடணும். இது போல் வைக்கும்பொழுது நீங்கள் வந்து கொட்டாங்குச்சியிலேருந்து அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லைங்களா, அதில் நீங்கள் வைக்கும்பொழுது இந்த ஊதுவத்திலேருந்து வர அந்த சாம்பல் எல்லாமே வந்து அந்த கொட்டாங்குச்சிலே அழகாக வந்து சேவ் ஆகிடும். இதனால் வந்து வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிறது இது போல் பிரச்சனை வந்து உங்களுக்கு இருக்காது. தனியாக வத்தி ஸ்டாண்டில் நீங்கள் வைக்கும்பொழுது அது வந்து வீடு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். இதனால் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணும்போது அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இந்த கொட்டாங்குச்சிக்குள்ளேயே சேவ் ஆகிடும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நாம் வந்து இட்லிக்கு இட்லி ஊற்றும் போது நம்ம இது போல் வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக வச்சிட்டோம்னா அது சீக்கிரமாக வந்து தீஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு இது போல் வந்து நம்ம ஸ்பூனை அதில் போட்டு வைக்கும்பொழுது அந்த ஸ்பூனோட சத்தம் இருக்கிற வரையும் நம்ம தண்ணி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் தண்ணி இல்லைன்றதை தெரிஞ்சுட்டு நம்ம சீக்கிரமாகவே அடுப்பை வந்து நிறுத்திடுவோம். அதனால் ஸ்பூனை வந்து இட்லி பாத்திரத்துக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா தண்ணி வீ குறைஞ்சி இட்லி பாத்திரம் கருகிறத தடுக்க முடியும். அதுபோல் வந்து இட்லி வந்து நீங்கள் நல்லா ஒரு சாஃப்டாக பஞ்சு போல் வர்றதுக்கு என்ன பண்ணலான்னா, இதில் வந்து நீங்கள் அஞ்சு பங்கு இட்லி அரிசி, ஒரு பங்கு உளுந்து, ஒரு பங்கு அரிசி, அவல் இதெல்லாத்தையும் வந்து சேர்த்து நீங்கள் உளுந்து கூட அரைக்கும்போது இட்லி வந்து ரொம்பவுமே வந்து சாஃப்டாக பஞ்சு போல் வரும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.